இந்த உலகத்திலேயே பண்பாட்டோட அந்த உச்ச நிலையில வந்து இருக்கிறது தமிழர்களோட வாழ்வியல் தான். அதுல வந்து பல சான்றுகள் இருக்கு அதை பத்தி. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா ஒரு கல்வெட்டு. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இது எனக்கு மட்டும் பிடிச்சது கிடையாது, நம்ம தமிழகத்தோட முன்னாள் முதல்வர் ஒருத்தங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மகேந்திர பல்லவர் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தாங்க. அவங்க காலத்துல ஒரு நடுக்கல் வந்து வைக்கிறாங்க. அந்த நடுக்கல்ல ஒரு பக்கத்துல ஆணிரைகளை கவர்ந்து செல்ல வந்த கள்வர்களோட போராடி உயிர் நீத்த ஒரு வீரனுக்காக நடுக்கல் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் கோவிவன் அப்படின்னு ஒரு நாய்க்காக வச்சிருக்காங்க. 2 கள்வர்களை கடித்து காத்தவாறு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இப்போ உலகத்திலேயே ஒரு ஐந்தறிவு உயிரினத்துக்காக முதல்ல கல்வெட்டு வச்சது நம்ம தமிழர்கள் மட்டும்தான். இது ஒரு முதல்வருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னல, அது யாருன்னா நம்ம தமிழகத்தோட முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு தான். அதை பத்தி அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அது இந்த காணொலியோட நான் இணைச்சிருக்கேன். நீங்க எல்லாருமே போய் வாசிச்சு பாருங்க. நன்றி.